Sairam, Jai Sairam. Sai பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்றிலிருந்து உனக்கான சிறப்பான நாளாக அமையப் போகின்றது. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டு இருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். அதனால் கவலை கொள்ளாதே. எதுவும் தாமதமாகி விடவில்லை. இந்த நொடி இந்த நிமிடம் ஆரம்பித்தால் கூட இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்கு போய்விட முடியும். முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி போ. ஆனால் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் ஒரு துளியேனும் இறங்கி போகாதே. எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்ல நினைக்காதே. அனைவருக்கும் கேட்க காதுகள் இருக்கும், ஆனால் மனசு இருக்காது. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உன் மனதில் உள்ள வேண்டுதலை என் கண்களை பார்த்து சொல்லிவிட்டு போ. என்னுடைய நாமத்தை மந்திரத்தை உன்னால் எந்தவித எதிர்மறை எண்ணங்கள் இன்றி ஜெபிக்க முடிந்தால் அது உனக்கு லட்சுமி கடாட்சத்தை தரும். காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதார முன்னேற்றம் தரும். உன்னிடம் எப்போதும் நிறைவான செல்வம் இருக்க செய்யும். எதிர்மறைகள் ஆபத்தானது. ஓடத்தில் சிறு ஓட்டை இருந்தாலும் அதன் வழியாக நீர் அதிகரித்து ஓடத்தை மூழ்க செய்வது போல் எதிர்மறை எண்ணம் மூழ்க செய்யும். கடும் மன பயிற்சியாலும் விரதத்தாலும் உன்னால் எதிர்மறை எண்ணங்களை விட்டு நேர்மறை எண்ணங்களை வளர்க்க முடியும். கனவு இல்லம் நினைவாகும் நாள் வரப்போகின்றது. சீரடிக்கு வந்து வழிபட்டதற்கான பலனை அடையும் தருணம் வந்துவிட்டது. உன் கனவை நீ எழுதி வைத்திருந்தாய். அது இப்போது உண்மை வடிவம் எடுக்கப் போகின்றது. எல்லாம் சாத்தியமாகும் ஒன்றுதான். என்ன இருந்தாலும் மன நிம்மதி இல்லையே என்று அடிக்கடி புலம்புகிறாய். அது மாறி மன நிம்மதி கிடைக்கும். சில கஷ்டங்கள் இருந்தாலும் உன் மகிழ்ச்சி எப்போதும் தொடரவே செய்யும். கடினமாக இருக்கிறதே என்று கைவிடாமல் தொடர்பவர்கள் வெற்றி நிச்சயமாக பெறுவார்கள். என்னுடைய அருளால் கடினமான வாழ்க்கை எளிதாக மாறி வருகிறது என்று நீயே சொல்ல போகின்றாய். அனைத்தும் எளிதாக மாறும். உனக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாளாக இருக்க போகின்றது. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.